ஒரு வழியாக அந்த பிஸி ரோட்ல இருந்து ஸ்ட்ரீட் ஷாப்பிங் வந்து முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம என்னென்ன ஷாப்பிங் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஒரு வாரத்துக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கியாச்சு. முருங்கைக்காய்,
இது என்ன?
இது என்னது? நீங்க சாப்பிடுறது என்னது?
கேரட்.
சாப்பிடுறது என்னதுன்னா சுத்தி காட்டலாம். அதோ சாப்பிடுறது என்னம்மா?
தம்பி கேரட் சாப்பிட்டுட்டு இருக்கான் முயல் மாதிரி. இதுக்குள்ள என்ன இருக்கு?
வெங்காயம் அண்ட் 1 வீக்கான ஷாப்பிங்.
இது வந்து வெங்காயம், அப்புறமேல் வந்து குக்கும்பர்.
அப்படியே காமி.
கார் வாங்குனீங்களா?
உங்களுக்கு வந்து நாங்கள் அங்கேயே காட்டியிருப்போம், தம்பி ரெண்டு கார் வாங்கிட்டான்ட்டு. காட்டு.
ஆ, பாப்பா கார், பாப்பா கார்.
இது என்ன கலர்? இது என்ன கலர்? Green colour. இது என்ன கலர்? சூப்பர். என் தம்பிக்கு வந்து எல்லா கலரும் தெரியும். என்னம்மா தள்ளிக்கோ, திங்ஸ்லாம் காட்டலாம்.
ம். இங்க பாரு, அக்கா பாரு, ஃபேன்சி ஐட்டம்ஸ் வாங்கியிருக்கா.
மூக்குல வச்சுட்டான்.
மூக்குல இடிச்சுனோ.
நான் வந்து ஒரு பட்டர்ஃப்ளை கிளிப் வந்து வாங்கினேன். எனக்கு இது வந்து ரொம்ப அழகாக இருக்கிறதுனால நான் இது வாங்கிட்டேன்.
பட்டர்ஃப்ளை ஹேர்பின்
பட்டர்ஃப்ளை, ரெண்டு பட்டர்ஃப்ளை இருக்குதுல. அப்புறமேல் பின்னாடி வந்து இப்படி இது. அடுத்து வந்து நான் எங்கே போனாலும் ஒன்று கம்பல்சரி வாங்கிடுவேன். அது என்ன? Bracelet. I am bracelet lover.
வாங்கி வாங்கி குப்பையில போடணும்.
வாங்கி வாங்கி அதை தொலைஞ்சிருது. நான் என்ன பண்ணுறது இதுக்கு?
காட்டு,
இது வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஒன்று போட்டுருக்காங்க.
இங்க காட்டு, கேமரா காட்டு.
இது வந்து ஒரு ஹோல் மாதிரி, அதுக்குள்ளே ஒரு பீட் வச்சுருக்காங்க. அப்புறமேல் இங்கே வந்து ஒரு யூனிகார்ன், அப்புறமேல் இது ஒரு ஷாம்.
அது யூனிகார்ன் அது.
ஆமாம்,
ஓகே ஓகே.
யூனிகார்ன். அப்புறமேல் கீழே ஒரு தொங்குற மாதிரி ஒரு ஷாம் வச்சுருக்காங்க. ஒரு பீட் வச்சுருக்காங்க.
ம், கியூட்டா இருக்கா?
அப்புறமேல் வந்து எங்கள் மம்மி வந்து ஒரு ரிங்கு மாதிரி ஒரு இயரிங் வாங்கிட்டாங்க.
இது என்னோட இயரிங்கு.
அடுத்து அங்கே கடையில் வந்து ஒரு சோப்பு பார்த்துட்டு அதை வந்து அடம் முடிச்சு வாங்கணும்னா நாங்கள் பில் போட்டு தரோம்னா சொல்லிட்டு அதை அங்கேயே வச்சுட்டு வந்தாச்சு. அதை கூட இன்னும் வச்சு சோப்பு காணோன்றா. சோப்புலாம் அங்கேயே இல்லை. எனக்கு பிடிச்சிருந்துச்சு வாங்கினேன்.
வாவ்.
வெயிட் பண்ண, வெயிட் பண்ணா காட்டிக்கலாம்டா.
ஆ அக்கா, போட்டோ எடுக்கிறீங்களா? இப்படி அங்க வைக்க கூடாது, கண்ணில் வைக்க கூடாது.
கண்ணில் வைக்கக்கூடாது, கண் இன்ஃபெக்ஷன் ஆகிடும்.
வந்து பின்னாடி வந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரியே இருக்கும். லைட் போட்டோன்னா அப்படியே ஃபோட்டோ எடுக்கலாம்.
ம் ம் சூப்பர் சூப்பர். வச்சிருங்க வச்சிருங்க.
அடுத்து வந்து ஒரு பையன்
உங்க கார் எடுத்து விளையாடுங்க நீங்க. ஆ சரி.
வந்து கிளிப்ஸு ஆக்சுவலி நிறைய கிளிப் வச்சுருந்தோம்.
ஆமாப்பா,
நான் வந்து அந்த சேர் 2 சேர் வச்சு ஒரு போரெல்லாம் போட்டு இது பண்ணுவேனா, அதனால வீடு கட்டுவேனா டென்ட்டு மாற்றி.
டென்ட்டு.
அதில் வந்து நிறைய கிளிப் வந்து உடஞ்சிரும். அதனால எங்கள் அப்பா திட்டுவார், கிளிப்பை உடைக்காதடி வீடை கட்டாதடின்னு. நான் கட்டிக்கிட்டே இருப்பேன் போட்டாலும். அப்புறமே சில டைம்ஸ் போர் அடிச்சுன்னா நானே இது பண்ணிடுவேன். இப்போ நிறைய இல்லைங்கிறனால 3 பாக்கெட் வாங்கியாச்சு. அடுத்து அதுக்குள்ளே அந்த காரை பாருங்க, மணி பிளான்குள்ளே வச்சுதான். அதுக்காக தான் நாங்கள் நிறைய செடிலாம் வாங்கலை, 3 செடி மட்டும் அளவாக வாங்கிக்கிட்டோம். கார் என்று அதுக்குள்ளே வைக்கக்கூடாதுடா.
ஏன்னா தெரியும் இவர் இந்த மாதிரி சேட்டை பண்ணுவாரு அப்படின்றது நல்லா தெரியும்.
ஸ்டாப்பு. அது அமுக்காதுடா, செடி இருக்கிறது ஆயிர போகுதுடா.
டே, அது செடிடா.
நாங்கள் வந்து Nursery இருந்து உங்களுக்கு அப்போவே வந்து நாங்கள் இந்த மாதிரி செடிலாம் வாங்கியிருக்கோம்னு சொன்னோம். இது என்னென்ன செடின்னு இப்போ நம்ம பார்த்துடலாமா? வாங்க.
வாங்கியாச்சு, பத்திரமா வளர்க்கணும்.
ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து money plant, golden money plant.
இது வந்து indoor plant.
இது வந்து இன்டோர் பிளான்ட்.
இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இன்னைக்கு தான் நான் பார்த்தேன். இது வந்து கோல்டனா, நார்மல் கிரீன் ஒன்னு இருக்குது, மார்பிள் இருக்குது. இரு இரு. நெக்ஸ்ட் வந்து
அடுத்து வந்து இருமலுக்குலாம் நல்லது இது வந்து துளசி.
துளசி செடி, கருப்பு துளசி.
ஐயோ தண்ணி கூட வருது, தண்ணி வருது.
என்ன வருது? தண்ணி வருதா? ஓகே, அதுலயே வை, அதுலயே வச்சிரு.
இது வந்து துளசி. இது வந்து என்னது, நாட்டு கரு.
லைட்டு போட்டாச்சா? லைட்டா போட்டுதா, லைட்டா போட்டுதான்.
இது வந்து நாட்டு கருவேப்பிலை.
ஆக்சுவலி ஹைபிரிடும் இருந்தது, நம்ம தான் வேண்டாம் சொல்லிட்டு நாட்டுக்குறப்பில் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து நாளைக்கு வந்து பிளான்டிங் பண்றோம். வேற ஒரு இதுல வந்து பாட்டில் வந்து மாத்தி வைக்க சொல்லியிருக்காரு இந்த ரெண்டு செடியவும். ஸோ இதை மாத்துறதுக்காக இங்க ஒரு சாயில் மூட்டை வாங்கிட்டு வந்தாச்சு, மண்ணு.
மண்
இது எவ்வளோ? 120 ரூபாயா?
120 ரூபா.
ஆமா, இது வந்து சின்ன மூட்டையா, இது 120 ரூபாய்.
இது வந்து
இந்த மண்ணை போட்டு நம்ம நாளைக்கு அந்த பாட் ரெடி பண்றோம்.
அப்புறமே இது வந்து 40 40 80. இது வந்து 120. அதுவும் 120. இப்போதான் வந்து நாங்கள் செடி வளர்க்கறதுக்கான வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது எப்படி வரும்னு எங்களுக்கு தெரில. இது நல்லா வந்துச்சுன்னா உங்களுக்கு அப்கமிங் வீடியோ நான் ஆட் பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அது பாய் சொல்லு.
பாய்.
பாய்.